கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பரிசுத்த மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் பதிமூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். மத்தேயு பதிமூன்று பன்னிரண்டு. உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான். இல்லாதவன் எவனோ அவனிடத்தில் இருந்து உள்ளதும் எடுத்து கொள்ளப்படும். ஆமேன். இந்த வசனத்தை மத்தேயு, மார்க்கு, லூக்கா மூவரும் தங்களுடைய சுவிசேஷத்தில் குறிப்பிட்ட குறிப்பிட்டுள்ளதிலிருந்து இந்த வார்த்தைகளின் முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த வசனத்தை சாதாரணமாக வாசித்தால், உலக பிரகாரமான பொருள் என்னவென்று பார்த்தால், பணம், பொருள் அல்லது சொத்து உள்ளவன் எவனோ அவனுக்கு மேலும் மேலும் கொடுக்கப்படும் என்றும் அவன் பரிபூரணம் அடைவான் என்றும், இல்லாதவனிடம் இருந்தோ உள்ளதும் பிடுங்கிக் கொள்ளப்படும், அவன் ஒன்றுமில்லாமல் ஓட்டாண்டியாக போவான் என்றும் சொல்வது போல இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் பணக்காரர்கள் மேலும் மேலும் பணம் சேர்த்து பெரும் செல் செல்வந்தர்களாவதும், ஏழையானவன் சோற்றுக்கே வழியில்லாமல் இருப்பதை எல்லாம் விற்று இன்னும் ஏழையாகி வெறுமையாகி போவதையும் நாம் கண்கூடாக பார்க்கிறோம். இது நடைமுறை உண்மையாக இருந்தாலும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் சொல்லப்பட்ட இந்த வார்த்தைக்கு ஆவிக்குரிய பொருள் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜனங்களுக்கு போதிக்கையில் பற்பல உவமைகளால் தான் அவர் விளக்கினார். அப்படி விதையை குறித்த உவமையை சொன்ன பிறகு சீஷர்களை நோக்கி, நீங்கள் கேட்கிறதை கவனியுங்கள், எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கும் அளக்கப்படும், கேட்கிற உங்களுக்கு அதிகம் கொடுக்கப்படும் என்று சொல்லி, உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும் என்று கூறுவதை மார்க் எழுதின நற்செய்தி நூலில் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு உவமையில் ஒரு எஜமான் தன் ஊழியக்காரர்களில் அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒருவனிடம் ஐந்து தாலந்தும் ஒருவனிடம் இரண்டு தாலந்தும் மற்றொருவனிடம் ஒரு தாலந்தும் என்று கொடுத்துவிட்டு வெளியூர் பயணம் போனான். அவன் திரும்பி வந்த பிறகு ஐந்து தாலந்து பெற்றவன் எஜமானிடம் வந்து, நீங்கள் கொடுத்த ஐந்து தாலந்தை கொண்டு வியாபாரம் செய்து ஐந்து தாலந்தை சம்பாதித்தேன் என்று கூறினான். இரண்டு தாலந்தை பெற்றவனும் அப்படியே அவன் சம்பாதித்த இரண்டு தாலந்தை எஜமானிடம் காட்டினான். மூன்றாம் அவனோ, அதாவது ஒரு தாலந்து வாங்கியவன் எஜமானிடம், நான் ஏதும் வியாபாரம் செய்து இதையும் இழந்து விட்டால் நீர் திரும்ப வந்து கேட்கும்போது என்னிடத்தில் இல்லாமல் போய்விடும் என்று அஞ்சி அதை பூமியிலே புதைத்து வைத்தேன், இதோ அந்த தாலந்து என்று எஜமான் கொடுத்ததையே திரும்ப கொடுத்தான். அப்பொழுது எஜமான் ஐந்து தாலந்தை சம்பாதித்தவனையும் இரண்டு தாலந்து சம்பாதித்தவனையும் பாராட்டி, நீ கொஞ்சத்திலே உண்மையாய் இருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாய் வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்று கூறியவன் ஒரு தாலந்தை வாங்கினவனை பார்த்து, பொல்லாதவனும் சோம்பனுமான ஊழியக்காரனே என்று அவனை கடிந்து கொண்டதோடு அவனிடத்தில் இருந்த ஒரு தாலந்தை பிடுங்கி பத்து தாலந்து உள்ளவனுக்கு கொடுங்கள் என்றும், இந்த பிரயோஜனமற்ற ஊழியக்காரனாகிய இவனை புறம்பான இருளிலே தள்ளி போடுங்கள் என்றும் கட்டளை இட்டான். இந்த உவமையிலிருந்து தேவன் என்ன சொல்ல வருகிறார் என்பதும் இன்றைய தியான வசனத்தில் சொல்லப்பட்ட வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தம் என்பதும் உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். தேவன் நம்மை படைக்கும் போதே அவரவர்களுக்கென்று ஒரு தனி திறமையை வைத்துத்தான் நம்மை இந்த பூமிக்கு அனுப்பி இருக்கிறார். இந்த ஓமானத்துல கூட அவர் சொல்லும்போது சொல்றாரு, அந்த எஜமான் அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒருவனிடம் ஐந்து தாளந்து, ஒருத்தங்கிட்ட ரெண்டு தாளந்து, ஒருத்தங்கிட்ட ஒரு தாளந்துன்னு கொடுக்கிறார். கொடுக்கும்போதே அவனுக்கு தெரியும், அஞ்சு தாளந்து உள்ளவன் திறமசாலி, ரெண்டு தாளந்து உள்ளவன் பரவாயில்ல அவனும் திறமசாலி தான். அந்த ஒரு தாளந்து உள்ளவன் அவனுக்கு எஜமானுக்கு அப்பயே தெரியும். அதனால தான் அவன் கையில் ஒரு தாளந்தை கொடுக்கிறார். அதே போல தான் தேவனும் அவருடைய சித்தத்தின்படி அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு நம்முடைய திறமைகளுக்கேற்ப பற்பல தகுதிகளையும் திறமைகளையும் நமக்கு, அதை தாளந்துன்னு சொல்கிறோம், டேலண்ட்டுன்னு சொல்கிறோம்.
அதை நமக்கு கொடுத்து தான் இந்த பூமிக்கு அனுப்பியிருக்கிறார். அப்படி தேவனால் பெற்ற அந்த தாலந்துகளை, அதாவது திறமைகளை கொண்டு நற்காரியங்கள் செய்யும்போது தேவன் மேலும் மேலும் பற்பல தாலந்துகளை கொடுக்கிறார். நமக்கு கொடுக்கப்பட்ட வரங்களை, அதாவது எபிலிட்டிஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸை பயன்படுத்தி நற்செயல்களில் ஈடுபட வேண்டும் என்பதே தேவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது. அப்படி செய்யாமல் தேவன் அளித்த தாலந்துகளை பயன்படுத்தாமல், அதாவது எந்த நோக்கத்தோடு தேவன் அந்த தாலந்துகளை கொடுத்தாரோ அதை நிறைவேற்றாமல் நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளையும் வரங்களையும் நற்பயனில் பயன்படுத்துவதில் தவற தவறுவோமே ஆனால் நமக்குள் இருக்கும் கொஞ்ச நஞ்ச தாலந்துகளையும் சுத்தமாக எடுத்து விடுவார். சி ஒருத்தருக்கு நல்ல பாடும் திறமையை கொடுக்கிறார் அப்படின்னு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா, அவன் ஆண்டவரை குறித்து ஆலயத்தில் பாடும்போது உற்சாகமாக அவனுடைய குரல் வளத்தை நாலு பேர் அவன் பாடுறதை கேட்கும்போது இன்னும் சந்தோஷப்பட்டு அவனோடு சேர்ந்து பாடுவாங்க. அல்லது அந்த பாடல் இசையில் ரொம்ப மயங்கி ஆண்டவரை இன்னும் ஆன்மீகத்தில் முழுமையாக ஈடுபட்டு அவர்கள் ஆராதிப்பார்கள். ஒரு சிலருக்கு கர்த்தர் நல்ல வேத வசனங்களை எல்லாம் விவரித்து சொல்லக்கூடிய அளவுக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா, அவன் அதெல்லாம் வேணாம்ப்பா, அதெல்லாம் யாருக்கு நான் விவரித்து சொல்லணும், பரவாயில்ல நான் படிச்சுட்டேன்ல எனக்கு போதும் அப்படின்னு அவன் சும்மா உக்காந்தா கர்த்தர் யோசிப்பாரா இல்லையா? யோசிச்சு பாருங்க. இவனுக்கு எதுக்கு இந்த தாளந்து? அந்த இருக்கிற தாளந்தை அவன் தான் பயன்படுத்தலையே. அப்படி இருக்கும்போது அவனுக்கே அந்த தாளந்து, அதை எடு இப்படி இந்த பாராம்பர் நல்லா அவன்கிட்ட இதையும் சேர்த்துக்கிடு, அவன் பாடிட்டு வசனத்தையும் அழகாக விளக்கி மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லட்டும், அவனை நான் அதிகமாக ஊழியத்தில் பயன்படுத்துவேன் அப்படின்னு ஆண்டவர் என்ன செய்வார்? யார் அவர் கொடுத்த தாலந்துகளை பயன்படுத்தாமல் இருக்கிறார்களோ அவர்கள் இடத்திலிருந்து அதை பிடுங்கி, யார் அவருடைய தாலந்துகளை எல்லாம் அவருடைய நாம மகிமைக்கு சாட்சியாக பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு அதிகமாக கொடுப்பார். இதை ஒத்துக்கிறீங்களா? கிறிஸ்தவர்களாகிய நாம் பெற்ற பரிசுத்த ஆவியின் வரங்களை நாம் தேவ நாம மகிமைக்கு சாட்சியாக பயன்படுத்தாமல் வெறுமனே வீணாய் கழித்தோமானால் நமக்கு அருளப்பட்ட அனைத்து வரங்களையும் தேவன் பறித்து கொள்வதோடு யார் கொடுக்கப்பட்ட வரங்களை அவருடைய நாம மகிமைக்கு சாட்சியாக பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு இன்னும் அதிக வரங்களை அள்ளி தருவார்.
விசுவாசம் உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். விசுவாசம் இல்லாதவன் எவனோ அவனிடத்தில் உள்ளதும் எடுத்து கொள்ளப்படும். தேவனிடத்தில் விசுவாசம் என்பது நன்றி, அன்போடு இருத்தல், நேர்மை, கீழ்ப்படிதல், தாழ்மை, சந்தேகம் கொள்ளாதிருத்தல், சாத்தானின் கவர்ச்சிக்கு உட்படாதிருத்தல். நாம் தேவனிடத்தில் இத்தகைய விசுவாசம் உள்ளவர்களாய் நமக்களித்திருக்கும் தாலந்துகளை, வரங்களை அவரது நாம மகிமைக்கு சாட்சியாக பயன்படுத்துவோம். மேன்மேலும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். பெற்றுக்கொள்வோமா? தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.